வணக்கம், சங்கர் என்டர்டெயின்மெண்ட் சேனல்லேருந்து பேசுகிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பேசுகிறோம், நம்ம முருகப்பெருமானை பற்றி தான் பேச போகிறோம். கிருத்திகை நாளில் வந்து கூற வேண்டிய மந்திரங்களும் அதனால் வருகிற பலன்கள் நம்மளுக்கு என்னெல்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறத பார்க்குறோம். சிலர் வந்து விரதம் இருக்கிறீங்க, ரொம்பவே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் இந்த விரதம் வந்து. இந்த கிருத்திகை நாளில் கூற வேண்டிய மந்திரங்கள் என்ன, அதனால் என்ன பலன், எதுக்கு கிருத்திகை நட்சத்திரத்தில் சாமிக்கு வந்து ஆராதனை அபிஷேகம்லாம் நடைபெறுதுன்னு நம்ம பார்த்துக்கலாமா? முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை பெருமைப்படுத்தும் விதமாக தான் கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு சிறப்பாக கருதப்படுதுங்க. இதன் நினைவாகவே ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகனுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுது. இதனை அடுத்து கிருத்திகை நாளில் சிறப்பு என்ன கூறணும், அதாவது சிறப்புகளும் அதனுடைய கூற வேண்டிய மந்திரங்களை பற்றி நம்ம அறிவோம். நாரத மகரிஷி 12 ஆண்டு கிருத்திகை விரதத்தை விடாமல் கடைபிடிச்சாராம். அந்த கடைபிடிச்சதுனால தான் அவருக்கு தேவ ரிஷி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்குறாங்கங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால தான் நாரத தேவ மகரிஷின்னு கூப்பிடுறாங்களாம் அவரை. வெறும் நாரதங்கிற பேர் வந்து அவருக்கே பட்டத்தை வந்து இந்த நாளில் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்ததுனால கிடச்சிருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து தானம் செய்பவர்களுக்கு வந்து அளவற்ற நன்மை கிடைக்கும். கிருத்திகை விரதத்தின் போது உப்பு போடக்கூடாது. உப்பு போடாமல் சாப்பாடு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. கந்த சஷ்டி, கந்த புராணம், சண்முக கவசம், கந்தர் கலிவெண்பா போன்ற முருகனுடைய பாடல்களை வந்து கிருத்திகை விரதம் இருக்கிற நாளில் படிக்கணும். அனைத்து முருகன் கோவில்களில் கிருத்திகை நாளில் சிறப்பு அபிஷேகம், அலங்காரங்கள்லாம், அர்ச்சனைகள்லாம் நடைபெறும். அதில் நம்ம வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும். இன்னும் வந்து நான் சொன்னோம் இல்லையா, முதல்ல தலைப்பிலே பார்த்தோம்ல, கூற வேண்டிய மந்திரம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம என்ன மந்திரம் கூறணும் அப்படின்னு பார்ப்போம். ஓம் வன்னி தேகாயை வித்மகே மகாதபாயை தீமகி தன்னோ கிருத்திகா பிரசோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை முருகன் கோவிலுக்கு சென்று இறைவனுக்கு தீபாரணை காட்டுவாங்கள்ல, அப்பையில் வந்து 9 முறை கூறி 9 முறை பிரதட்சணம் செய்ய வேண்டும். செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினைத்தாலும் உங்களுக்கு நடக்கிறத, நல்லது நடக்கிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கும் இவ்வாறே நம்ம செஞ்சுக்கிட்டே வாரோம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை 9 முறை சொன்னீங்கன்னா போதும். இதனால் நம்மளுக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும் தெரியுமா? நிறைவான அறிவு கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், நீண்ட ஆயுள், கீர்த்தி போன்றவைகள்லாம் நம்மளுக்கு அளவில்லாதவை கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கவலை மற்றும் பிரச்சனை இருந்ததுன்னா அது நீங்கிரும். மகிழ்ச்சி உங்களுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி உண்டாகும்.
அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு வந்து உகந்த நாள் வந்து செவ்வாய்க்கிழமை வரலைனாலும் எல்லா கிழமையுமே நீங்கள் கும்பிடுங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை நீங்கள் எப்போ கும்பிட்டாலுமே உங்களுக்கு செவ்வாய் கிரகத்தால் ஏற்படுகிற சில பாதகமான விஷயங்கள் வந்து நீங்கிரும். பிறருக்கு ஏற்பட்ட பகை நீங்கும், சமாதானமாக போயிடுவீங்க, பகையே கிடையாது உங்களுக்கு. கல்வியில் வந்து சுறுசுறுப்பாக பெற குழந்தைகள் சிறப்பாக படிப்பார்கள். இந்த விரதத்தையும் இல்லை கார்த்திகை நட்சத்திரத்தன்று கோயிலில் போய் சாமி மட்டும் கும்பிட்டிங்கன்னா போதும். உடன் பிறந்தவர்கள் சகோதரர்களோடு சொத்து பிரச்சனை ஏதாவது இருக்குது அப்படின்னா அது நீங்கி சுமூகமான தீர்வு ஏற்படுத்தும். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானை வழிபட்டு இந்த இந்த அருமையான மந்திரங்களை கூறினீங்கன்னா போதும். நாரத மகரிஷிக்கும் கிருத்திகை நட்சத்திரம் என்ன சம்மந்தம் இருக்குன்னு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்கன்னா இதை நீங்கள் உடனே சொல்லிடுங்க. உங்களுக்காகவே நான் பல புக்குகளை படித்து இந்த பதிவை வந்து நான் போட்டுக்கிட்டு வரேன். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து தொடர்ச்சியாக ஆதரவு கொடுக்குற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்காகவே நான் இன்னும் பல பதிவுகளை போட நான் கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் அது எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன் இந்த மந்திரத்தை. ஓம் வன்னி தேவ தேவாகாய நமித்மகே மகாதபாயை தீமகி தன்னோ ஹிருத்திகா பிரசோதயாத் அப்படின்னு 9 முறை கூறினீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த மந்திரத்தை வந்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை கூறி 9 முறை கூறி 9 முறை பிரதர்சனம் செய்ய நீங்கள் நினைத்தது நினைக்காதது உங்களுக்கு எது நன்மை தருமோ அது முருகருக்கு கண்டிப்பாக தெரியும். அவர் உங்களுக்கு நன்மையவே தான் செய்வார். உங்களுக்கு எந்த கெடுதல் வருதுனாலும் முன்கூட்டியுமே அவர் காட்டி கொடுப்பார். நீங்கள் அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அப்பேற்பட்ட சிறப்பான இந்த நாளில் பெண்கள், அதாவது கார்த்திகை நட்சத்திரம் சஷ்டிக்கு நம்ம சாமி கும்பிட்றோம், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சாமி கும்பிட்றோம். என்ன சஷ்டினாலே குழந்தை வரம் தர்றவர், கிருத்திகை நட்சத்திரத்தை எது எப்படி சாமி கும்பிட்றோம் அப்படின்னோம்னா முருகப்பெருமானை வளர்த்தாங்கல்ல கார்த்திகை பெண்களாகிய 6 பேரும், அந்த கார்த்திகை பெண்களை பெருமைப்படுத்தும் விதமாக தான் இந்த நட்சத்திரத்தோடைய சிறப்பு. இதன் நினைவாக தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நட்சத்திரத்தன்னைக்கும் முருகனுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. இதை நம்ம மறக்காமல் நம்ம கடமையாக முருகப்பெருமானையே வளர்த்த அந்த கார்த்திகை பெண்களையும் சேர்ந்தே கும்பிடுவதால் 2 பலன்கள் நம்மளுக்கு ஒன்று சேரவே வரும்.
அதுதான் சிறப்பு. இந்த நாளில் மறக்காமல் கும்பிடுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். முருகனை வழிபடுவோர் என்றைக்கும் கைவிட விட மாட்டாருங்கிறத நான் உங்களுக்கு ஒரு வாட்டி சொல்கிறேன்.